1 கிலோ உடைச்ச உளுந்து வந்து நாங்கள் ஊற போட்டிருக்கிறோம். இதை வந்து நாங்கள் இப்போ கழுவி எடுக்க போகிறோம். கழுவி எடுத்துட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் நல்லபடியாக கழுவி எடுத்துட்டோம். அந்த சிலது கருப்பு வந்து போகுதில்லை, ஓகே, பிரச்சனை இல்லை. நாங்கள் கழுவி எடுத்துட்டோம். நீ அரைச்ச அப்புறம் பார்ப்போம். இப்போ நாங்கள் அரைச்ச இதை வந்து பானை ஒன்றுக்கெல்லாம் போட்டிருக்கிறோம். போட்டுட்டு ரவை வந்து நாங்கள் அவிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். ரவையையும் போட்டு இதை வந்து குழச்சி வைக்க போகிறோம். இப்போ நாங்கள் கீழே ரவையை போட்டிருக்கிறோம், மேலே அரைச்ச உளுந்து எல்லாம் போட்டிருக்கிறோம், உளுந்தம்மா போட்டிருக்கிறோம். இப்போ இதை இட்டலிக்கேற்ற வகையில் குழச்செடுக்க போகிறோம். அளவாக தண்ணி விட்டு கொள்கிறோம். குழச்சி பார்த்துட்டு தேவைக்கேற்ப தண்ணி விட்டு திருப்பியும் குழச்சி வைப்போம். ரவை வந்து நல்லா அவிஞ்சிருக்க வேணும். நல்லா அவிச்சிட்டு செய்தால் தான் இட்டலி வந்து நல்லா சாஃப்டாக வரும். நாங்கள் ஒரு 15 நிமிஷமாக ரவையை அவிய விட்டுட்டு தான் இதை எடுத்து இப்போ போட்டு குழச்சிட்ருக்குறோம். இட்டலி வந்து கல்லை வந்தால் வந்து சாப்பிட்ற இயலாது, விரும்பி சாப்பிட முடியாது. இப்போ நாங்கள் நல்லா சாஃப்டாக குழச்சி வச்சா தான் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவினோம். அதுக்கு நல்ல பதம் தெரிய வேணும், குழச்சி வைக்கிற உரிய பதம் தெரிய வேணும். தெரிஞ்சால் தான் வடிவாக நல்லா சாஃப்டாக குழச்சி வைக்கலாம். இப்போ நாங்கள் வடிவாக எல்லாம் கரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கோ, இந்த பதத்தில் நாங்கள் குழச்சி எடுத்தால் தான் சரி. இட்டலி வந்து நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு கொஞ்சம் ஆகலும் கட்டியாக கரைச்சி வைக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணி தன்மையாக தான் கரைச்சி வைக்கணும். ஆகலும் தண்ணி தன்மையாயும் இல்லாமல் ஆகலும் கட்டித்தன்மையும் இல்லாமல் ஒரு அளவான பதத்தில் எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ இதை நாங்கள் நாளைக்கு காலம் பார்ப்போம். நல்லா புளிச்சு வந்திருக்கும். இப்போ புளிச்சு வந்திருக்கிறதுக்க பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்களோ எப்படி புளிச்சு வந்திருக்குண்டு? நல்லா சூப்பராக புளிச்சு வந்திருக்குது. இப்போ நாங்கள் இனி சுடைக்குள்ளே பார்ப்போம்.
நாங்கள் அடுப்பில் சட்டி வச்சிட்டோம். தண்ணி கொதிக்குது. தட்டில் ஒன்று கேம் விட்டுட்டு வைப்போம். இப்போ நாங்கள் தட்டு எல்லாத்துக்குள்ளேயும் இட்லி மாவை வாத்துட்டோம். இதை நாங்கள் அடுப்பில் வைக்க போகிறோம். இப்போ நாங்கள் தட்டெல்லாம் வச்சிட்டோம். மூடிக்கொள்ளுவோம். அவிஞ்சா போல் பார்ப்போம். இப்போ அவிஞ்சிருக்கும், பார்ப்போம் ஒரு கதிரந்து. இப்போ நாங்கள் அதை ரக்கி கொள்ளுவோம். எல்லாத்தையும் ரக்கிட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்களோ, எவ்வளோ சூப்பர் வடிவா எல்லாம் ஒட்டாம வருது. இப்போ நாங்கள் இதை மற்றதில் வச்சு போட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் இதுக்கு அளவாக உப்பு போட்டுட்டோம். இப்போ கொஞ்சம் கட்டி தண்ணியாக இருக்கிறபடியாக நான் கொஞ்சம் தண்ணி விட்டு குழைக்க போகிறேன். இப்போ நாங்கள் சாம்பார் வைக்கிறதுக்காக மரக்கறி எல்லாம் வெட்டி கத்தரிக்காய், வாழைக்காய், பைத்தங்காய், பருப்பு, பூசணிக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம், எல்லா கேரட், எல்லா மரக்கறிகளும் வெட்டி இப்போ நாங்கள் அவிய வச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் இதை மூடி விட்டு அவிஞ்சா போல் பார்ப்போம். இப்போ சாம்பாருக்கு மரக்கறியெல்லாம் போட்டு அவிஞ்சிட்டுது. நாங்கள் தக்காளி பழம் கடைசியாக தான் போட்டுக்கிறோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போடுறோம். தேவையான அளவு தூள் போட்டுக்கொள்கிறோம். பாலை விட்டுக்கொள்கிறோம்.
எல்லாத்தையும் வடிவாக கலந்து விடுவோம். பால் எல்லாம் கொஞ்சம் வத்தி தூள் எல்லாம் நல்லா அவிஞ்சா போல ரக்கிற தருவாயில பார்ப்போம். இப்போ நாங்கள் இட்லி எல்லாம் அவிச்சிட்டோம். பாருங்க, இட்லியும் அவிச்சிட்டோம், சாம்பார் எல்லாம் வச்சு முடிஞ்சது, சம்பலும் கொண்டு அரைச்சிருக்கிறோம். இன்றைக்கு இட்லி சாம்பார் சம்பல் நல்ல ஒரு சாப்பாடு. எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகே, நாங்கள் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. ஓகே, பாய்.